கருணாநிதி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் நகராட்சி மற்றும் நிர்வாக அமைச்சர் கோ. சி. மணி, முன்னாள் தலைமைச் செயலாளர் கே. ஏ. நம்பியார் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினரின் உடல் ரீதியான தாக்குதலின் விளைவாக மாறன் அப்பல்லோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நடவடிக்கைக்கு காரணம் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள். திமுக ஆட்சியின் போது சென்னையில் மேம்பாலம் கட்டுவதில் நிதி ஆதாயம் குவித்ததாக அவரது தந்தை மற்றும் பிறருடன் சேர்ந்து எம். கே. ஸ்டாலின் இதில் முக்கிய குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டார். பிறகு ஸ்டாலின் சரணடைந்தார். ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே என்று அலறிய கருணாநிதியை 10 போலீசார் படிக்கட்டுகளில் இருந்து இழுத்துச் சென்று அவரது ரப்பர் செருப்பு ஒரு தடுமாறிய காலில் இருந்து விழுந்து பின்னர் ஒரு வேனில் ஏற்றப்பட்டார். கருணாநிதியின் கைது ஒரு சில அதிகாரிகளுக்கு மட்டுமே முன்பாகவே தெரியும். அந்த அளவுக்கு ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக இருந்த முத்துக்கருப்பன், சிபிசிஐடியின் டிஐஜி முகமது அலி, டிஜிபி ரவீந்திரநாத் ஆகியோருக்கு மட்டுமே கருணாநிதியை கைது செய்யப் போகிற விஷயம் முன்பாகவே தெரியும். ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட ஒரு நகராட்சி ஆணையர் பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் இந்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஜெயலலிதா கருணாநிதியை பழிவாங்கிறதுக்காக ஏங்கி கொண்டிருந்ததால் இந்த முதல் தகவல் அறிக்கை இட்டுக்கப்பட்டது. ஊழல்வாதிகளான கருணாநிதி மற்றும் அவரது மகனுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று அவர் தேர்தல் பிரச்சாரங்களின் போது முழுக்கமிட்டனர். ஜெயலலிதா அவர்கள் அவருடைய பிரச்சாரங்களில் சொன்னது போல் கருணாநிதி அவர்களை சிறையில் அடைத்து பழி தீர்த்தார்.